அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாய் சுப்புலட்சுமி கனகராஜ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு மூலிகை தான். இன்றைக்கி நம்ம காமிக்கிற இந்த மூலிகை என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தொட்டால் சிணுங்கி. நான் இதை பற்றி பதிவு ஏற்கனவே போட்டிருந்தேன், அதுக்காக தான் இதை பற்றி டீட்டெயில் கேட்டிருக்கீங்க, அதை பற்றி நான் சொல்கிறேன். இப்போ இந்த தொட்டால் சிணுங்கி அப்படிங்கிறத தொட்டால் வாடி, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா லஜ்ஜாவதி அப்படின்ற பெயர்லையும் சொல்கிறாங்க. இதோட சயின்டிஃபிக் நேம் வந்து மைமோசா போடிக்கா. இது ஈரப்பதமுள்ள இந்த மாதிரி இடங்கள்ல தான் நிறைய நம்ம வந்து பார்க்க முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவத்துக்கு நம்ம வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஆண் பெண் மலட்டுத்தன்மை அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதவிடாய் சுழற்சி, மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகள், அதிக ரத்தப்போக்கு, உதிரப்போக்கு அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைகளுக்கு இது எல்லாமே பயன்படுது. முக்கியமாக சர்க்கரை நோய்க்கும் இது ஒரு மருந்தாக பயன்படுது. இப்போது நான் வந்து என்ன அப்படின்னா என்னுடைய அனுபவத்தில் நான் பயன்படுத்துனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுநீரக கற்கள். இந்த சிறுநீரக கற்களுக்கு இந்த செடியோட சமூலம், சமூலம் அப்படிங்கிறது வேரிலிருந்து தண்டு, பூ, இலை எல்லாத்தையும் சேர்ந்தது தான் சமூலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். முழு செடி எடுத்துக்கிட்டோம்னா இது சமூலம். இது பார்த்திங்கன்னா அந்த முற்கள் இருக்கும், அந்த அளவுக்கு முற்கள், நிறைய முட்கள் இருக்கும் இந்த செடியில். இந்த செடியை முழுவதுமாக பூக்கள்லேருந்து, இலைகள்லேருந்து, காய்கள்லேருந்து, வேர்லேருந்து எல்லாத்தையும் தண்டையும் நம்ம குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணி இப்போ இந்த ஒரு செடி எடுத்திருக்கோம். இது ஒரு ரெண்டு மூணு செடி எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசாகவே இருக்கும். செடியை பிடுங்கணுன்னா நல்லா பெருசாக படர்ந்துருக்கும். அந்த மாதிரி நம்ம எடுத்துகிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு வர அளவுக்கு பிடிக்க முடியாது, ஏன்னா இது முள் அதிகம் உள்ளது. இப்போ குட்டி குட்டி குட்டியாக இதை கட் பண்ணி போட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு ஒரு கிளாஸ் ஆகிற வரைக்கும் சுருக்கணும். ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு பிறகு என்ன பண்ணால் வால் மிளகு, இந்த வால் மிளகை ஒரு ஐந்தாறு மிளகை போட்டு நல்லா கொதிக்க விடுறோம். கொதிக்க விட்டு இந்த தண்ணியை ஒரு கிளாஸ் அளவுக்கு நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா சிறுநீரக கற்கள் அப்படிங்கிறது எப்பேற்பட்ட கற்களாக இருந்தாலும் உடைந்து வெளியேறும். நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து குடிங்க. ஃபோர் எம்எம் ஃபைவ் எம்எம் கல்லெல்லாம் இருக்கும்பொழுது ரொம்ப ஈஸியாகவே வெளியேறும். இப்போவே நம்ம அக்குப்ரெஷர் பாயிண்ட்லாம் நிறைய சொல்லி கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த பாயிண்ட்டையும் நீங்கள் ஸ்டிமுலேட் பண்ணிக்கோங்க. இந்த அக்குப்ரெஷர் பாயிண்ட்டையும் இந்த செடி ஒரு சமூலத்தை மட்டுமே நம்ம சாப்பிட்டு வந்தாலே சிறுநீரக கற்களை நம்ம நிரந்தரமாக உடச்சி வெளியேற்ற முடியும். அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை நோய்க்கும் இது வந்து ஒரு மருந்தாக இருக்குது. இன்றைக்கி செடி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. இளம் சிகப்பு நிறத்தில் இதோட பூக்கள் இருக்கும். இது எல்லாமே இன்றைக்கி மாலை நேரத்தில் வந்ததுனால வாடி போயிருக்கு. காலையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இதோட பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த இலைகள் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இந்த இலைகள் அப்படி தொட்ட உடனே பார்த்திங்கன்னா எல்லாம் அப்படியே மூடிக்கும். இலைகளை தொட்ட உடனே எல்லாம் அது பாட்டுக்கு அழகாக மூடிக்கும். பார்த்திங்களா?